அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் 25 லட்சம் குடும்பங்களுக்கு 1487 கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டுள்ளது என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராம்ஜியிடம் கேட்கலாம். ராம்ஜி, தற்போது இந்த தகவலை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறாங்க. கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது மிக்ஜாம் புயல் காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட 4 மாவட்டங்களைச் சேர்ந்த குடும்பங்களுக்கு தலா 6000 ரூபாய் நிவாரண உதவி வழங்கி தமிழக அரசு அறிவிப்பு வெளியிட்டது. இது தொடர்பாக ரொக்கமாக வழங்கப்பட்ட இந்த நிவாரணத் தொகை சம்பந்தப்பட்டவர்களின் வங்கிக் கணக்கில் வரவு வைக்க கோரி முன்னாள் ராணுவ வீரர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு இன்று தலைமை நீதிபதி அமர்வு முன்பு விசாரணை வந்தபோது இந்த வழக்கில் ஆஜரான தமிழ்நாடு அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஜே ரவீந்திரன் ஆஜராகி சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த 24,25,336 குடும்பங்களுக்கு தலா 6000 ரூபாய் வீதம் 1455 கோடியே 20 லட்சம் ரூபாய் நிவாரணம் ஜனவரி மாதமே வழங்கிவிட்டதாகவும் தெரிவித்தார். மேலும் நிவாரண உதவி தேவை என பெறப்பட்ட 5,28,933 விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்து 10% என சுமார் 53,000 குடும்பங்களுக்கு 31 கோடியே 73 லட்சம் ரூபாய் என விடுபட்ட குடும்பங்களுக்கு நிவாரணத் தொகையும் வழங்கிவிட்டதாக நீதிமன்றத்தில் அரசு கூடுதல் தலைமை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தகவலை தெரிவித்தார்கள். இந்த தகவலை பதிவு செய்த தலைமை நீதிபதி அமர்வு நிவாரணம் வழங்கப்பட்டது தொடர்பாக முழுமையான விவர அறிக்கையை தாக்கல் செய்ய தமிழக அரசுக்கு தெரிவித்து வழக்கு விசாரணையை 17ஆம் தேதி அன்று ஒத்திவைத்திருக்கிறார்.
மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட சுமார் 25 லட்சம் குடும்பங்களுக்கு 1487 கோடி ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டுள்ளது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இது குறித்த விவரங்களுக்கு நன்றி ராம்ஜி.